இது வெறும் ட்ரைலர் தாமா. ஆட்டத்தை துவங்கிய மோடி, பீதியில் எதிர்க்கட்சிகள். அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் தமிழகம், கேரளா, அசாம், புதுச்சேரி, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு சட்டப்பேரவை தேர்தல் நடக்க உள்ளது. ஏற்கனவே ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர், பீகார் உள்ளிட்ட சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக தொடர் வெற்றிகளை பதிவு செய்து வருகிறது. ஆகையால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல்களிலும் அந்த வெற்றியை தொடர வேண்டும் என பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா திட்டம் தீட்டி வருகின்றனர். இந்நிலையில் பிரதமர் மோடி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அசாம் மாநிலத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். முதலில் கவுஹாத்தியில் உள்ள ஸ்வாஹித் ஸ்மார்கா கஷேத்ரா நினைவிடத்தில் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிரான இயக்கமான அசாம் போராட்டத்தின் தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதன் பின் திப்ருகர் மாவட்டத்தில் உள்ள நாம்ரூப்பில் புதிய பிரவுன்ஃபீல்டு அமோனியா யூரியா உர திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அசாம் மாநில முதல்வர் ஹேமந்த் பிஸ்வா சர்மா மற்றும் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக பேசிய அமைச்சர் சர்பானந்த சோனோவால், இத்திட்டம் பிராந்தியத்தின் உர உற்பத்தி திறனை நிச்சயம் மேம்படுத்தும். வடகிழக்கு இந்தியாவின் மிக பழமையான உர ஆலையான பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு உரக்கழகம் லிமிடெட் ஆரம்பத்திலிருந்து இப்பிராந்திய வேளாண் குடி மக்களுக்கு சேவையாற்றி வருகிறது. அவர்களது திறனை மேலும் அதிகரிக்க நாம்ரூப் தளத்தில் 4வது ஆலை அமைக்கப்பட உள்ளது. மத்திய அரசின் ஆதரவில் நிறுவப்படும் இப்புதிய ஆலை 5 ஆண்டுகளுக்குள் நிறுவப்படும். ஆண்டுக்கு தலா 12.5 லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி திறன் கொண்டதாக இருக்கும். இந்த ஆலையின் விரிவாக்கம் நாம்ரூப்பை ஒரு முக்கிய உற்பத்தி பகுதியாக மாற்றும். மேலும் இந்த ஆலை நாட்டின் வடகிழக்கு பகுதியில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் உதவுவது மட்டுமல்லாமல் பீகார், மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கும் பூடான் மற்றும் மியான்மர் நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்ய வழிவகை செய்யும் என்று பேசினார். பின்னர் பேசிய பிரதமர் மோடி, இன்று அஸ்ஸாம் மாநிலம் மற்றும் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுக்கும் அதிமுக்கியமான நாள். நாம்ரூப் மற்றும் திப்ருகர் பகுதிகள் நெடுங்காலமாக இயங்கிக் கொண்டிருந்த கனவு இன்று பூர்த்தியாயிற்று. அதன் மூலம் இந்த முழு பகுதியிலும் தொழில்துறை முன்னேற்றத்தின் ஒரு புதிய அத்தியாயம் துவங்கப்பட்டுள்ளது. திப்ருகருக்கு நான் வருவதற்கு முன்பு கவுஹாத்தியில் விமான நிலையத்தின் புதிய முனையம் பொதுமக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. அஸ்ஸாம் ஒரு புதிய வளர்ச்சி வேகத்தை அடைந்திருக்கிறது என்று பலரும் கூறுகின்றனர். நீங்கள் இப்போது அனுபவிப்பது வெறும் ட்ரெய்லர் மட்டுமே என்றார்.